ஈரோடு கிழக்கில் வெளியாக இருக்கக்கூடிய தேர்தல் முடிவு 2026க்கான முன்னோட்டமா? seeman வழக்கமாக சொல்லிட்டு வரக்கூடிய சிறுபான்மையினர் இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் தனக்கு வாக்களிக்கவில்லை அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டு எப்படி பொய்யாகி இருக்கின்றது? பெரியாரை எதிர்த்து seeman களம் கண்ட நிலையில இந்த ஈரோடு கிழக்கினுடைய மக்கள் இதன் மூலமாக என்ன மெசேஜை சொல்லியிருக்கிறாங்க? திமுகவிற்கு மாற்று அதிமுக, அதிமுகவிற்கு மாற்று திமுக தான் அப்படிங்கிறத ஈரோடு கிழக்கு மக்கள் எவ்வளவு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற முழு விவரங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது உங்கள் முகமது பொலிட்டிக்கல் ஷோ. ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு கடந்த 4 ஆண்டுகளில் மூன்றாவது முறையாக தேர்தல் நடக்குது. இந்த தேர்தலில் வந்து நான் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக போட்டியிடலை, அதே போல் பாமக, பாஜக, தவெக ஆகிய கட்சிகள் போட்டியிடலை. இரண்டாம் இடத்துல நாம் தமிழர் கட்சி தான் இருக்குது. கிட்டத்தட்ட திமுக 74% வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சி 16% வாக்குகளையும் வந்து வாங்கியிருக்கிறாங்க. இது வந்து பிற்பகல் 3 மணி நிலவரம், அதாவது மொத்தம் 17 சுற்று, 9வது சுற்று நிலவரத்தை நான் வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். திமுகவினுடைய வெற்றி அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. அதே போல் நாம் தமிழருடைய பெர்சன்டேஜ் அப்படிங்கிறதும் உறுதியாயிருக்கு. அவங்க ஏற்கனவே 8% வாக்குகள் தான் இது வரைக்கும் வாங்கியிருக்கிறாங்க. இந்த முறை 16% கிட்டத்தட்ட மடங்கு அதிகமான வாக்கு வந்து அவங்க வாங்கியிருப்பது நம்ம பார்க்க முடியுது. இதற்கு என்ன காரணம்னு பார்க்கும்போது அதிமுக பிரதான கட்சியான அதிமுக போட்டியிடலை, அதே போல் பாமக போட்டியிடலை, பாஜக போட்டியிடலை, விஜயனுடைய தவெக போட்டியிடலை. இந்த வாக்குகள் கொஞ்சம் அப்படியே 8% வாக்குகள் சீமானுக்கு கன்வெர்ட் ஆகியிருக்கிறது நம்ம பார்க்க முடியுது. ஏற்கனவே அவர் வாங்கினது 8 தான். அப்போ 16% அப்படிங்கும்போது நாம் தமிழர் கட்சியினுடைய வரலாற்றிலும் இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அவங்க வந்து ரொம்ப ஒரு டிஸ்டன்ஸு செகண்ட் அப்படின்னு சொன்னாலும் கூட அவங்களுடைய வரலாற்றில் 16% வாக்குகள் அவங்க வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஏன்னா தமிழக வரலாற்றில் வந்து திமுக அதிமுக அடுத்தபடியாக ஒரு 15% கிராஸ் பண்ண கட்சி அப்படின்னா பெரும்பாலும் இருந்திருக்க முடியாது. ஒரு காலத்தில் வந்து பாமக வந்து இருந்தது. அதே போல் சில இடங்களில் பாஜக, குறிப்பாக இந்த கன்னியாகுமரி மாவட்டங்களில் பாஜக அப்படி பர்சன்டேஜ் வந்து வாங்கியிருப்பாங்க. அதை தவிர்த்து விட்டு விஜயகாந்த் அவர்கள் கூட அவர் நின்ன தொகுதியை தவிர்த்து விட்டு பிற தொகுதிகளில் 15% ஒரு கிராஸ் பண்ணது கிடையாது. அந்த அடிப்படையில் நாம் தமிழர் ஒரு இடைத்தேர்தலில் 16% அவங்க கிராஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம்தான். அதே நேரம் இந்த தொகுதியினுடைய நிலவரத்தை நம்ம முழுமையாக பார்க்கும்போது இங்கே வந்து 60% பேர் வந்து கொங்கு வேளாள கவுண்டர்கள், அதே போல் செங்குந்த முதலியார் சமூகத்தை சேர்ந்தவர்கள். கிட்டத்தட்ட 20% பேர் வந்து இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், 12% மேற்பட்டவர்கள் தலித் மக்களாக இருக்காங்க, குறிப்பாக அருந்ததியர் மக்களாக இருக்கிறாங்க. இப்போ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினுடைய வாக்குகள் அப்படியே வந்து திமுகவிற்கு போயிருப்பதை நம்ம பார்க்க முடியுது. அதே போல் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், தலித் மக்களுடைய வாக்குகளும் பெருமளவில் திமுகவுக்கு போயிருப்பதை நம்ம பார்க்க முடியுது. காரணம் என்ன அப்படின்னா seeman அவர்கள் பெரியாரை பற்றி பேசிய அந்த பேச்சு, இதன் காரணமாக சீமானுக்கு வந்து என்ன வாக்குகள் வந்திருக்கும் அப்படின்னா நிச்சயமாக பிஜேபியினுடைய வாக்குகள் கொஞ்சம் வந்திருக்கும். அதே போல் பெரியாரை எதிர்க்கக்கூடிய வலதுசாரிகள், அதாவது அவங்க இப்போ வலதுசாரிகள் அப்படின்னா எல்லா கட்சியிலுமே இருப்பாங்க, அதிமுகவில் இருப்பாங்க, பாமகவில் இருப்பாங்க, பிற ஜாதி அமைப்புகள் இருப்பாங்க. இப்போ இந்த வாக்குகள் கொஞ்சம் வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா சீமானுக்கு வந்திருப்பதை பார்க்க முடியும். அதே நேரம் அதிமுகவினுடைய பெரும்பகுதி வாக்குகள் வந்து சீமானுக்கு கன்வெர்ட் ஆகலை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா கடந்த தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் கிட்டத்தட்ட 7% ஓட்டிங் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. கடந்த தேர்தலில் 74% வாக்குகள் சுமாராக பதிவான நிலை, இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா சுமார் 67%, கிட்டத்தட்ட ஒரு 7% டிஃப்ரெண்ட் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இது வந்து கண்டிப்பாக அதிமுகவினுடைய வாக்குகள் தான், அவங்க வந்து வாக்களிக்க செல்லலை அப்படிங்கிறத பார்க்க முடியும். அதே போல் நோட்டாவினுடைய வாக்குகள் அதிகரிச்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போ வந்து என்னென்னா மக்கள் வந்து ரொம்ப கிளியராக இருக்கிறாங்க. ஒன்று திமுக, அப்படி இல்லைன்னா அதிமுக அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவினுடைய வாக்குகள் தான் கணிசமாக திமுகவுக்கு போயிருக்கு. அதனால தான் அவங்க கிட்டத்தட்ட 74% வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. அப்போ வந்து என்னென்னா அதிமுகவினுடைய கொஞ்சம் வாக்குகளும் பிஜேபி, பாமக, இந்த அதாவது திமுக வரவே கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த வாக்குகளும் தான் என்ன இருந்திருக்கு seeman அவர்களுக்கு போயிருக்கிறத பார்க்க முடியுது. அது வெறும் 16% அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது இது வந்து 2026லையும் இப்படித்தான் எதிரொலிக்குமோ அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட திமுகவின் ஆட்சி நடந்திருக்குது. ஆன்டி இன்கும்பன்சி அப்படிங்கிறது பொதுவாக வந்து இருக்கும். இடைத்தேர்தல்களை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ஆளுங்கட்சி தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொன்னால் கூட மிகப்பெரிய அளவில் பணப்பட்டுவாடா பண்ணுவாங்க, மிகப்பெரிய அளவில் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி வெற்றி பெறுவதற்கு என்னெல்லாம் செய்வாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த ஈரோடு கிழக்கை பொறுத்த வரைக்கும் இது வந்து மூன்றாவது தேர்தல் அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் ஆளுங்கட்சியும் ஒர்க் பண்ணலை. ஏன்னா பிரதான எதிர்கட்சிகள் யாரும் ஒர்க் பண்ணலை அப்படிங்கிறதுனால, யாரும் போட்டியிடலை அப்படிங்கிறதுனால திமுக வெற்றி கன்ஃபார்ம் ஆனதுனால அவங்க பெருசாக அவங்களும் மெனக்கெடலை. அப்படி இருந்தும் கூட கிட்டத்தட்ட 74% வாக்குகளை திமுக கூட்டணி வாங்கியிருக்கிறாங்க, திமுக வேட்பாளர் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னா இது உண்மையிலே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா எப்போவுமே வந்து அந்த ஆன்டி இன்குபென்சி அப்படிங்கிறதுனால ஒரு எதிர்கட்சிகளுக்கு வாக்குகள் போவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா seeman அவர்களுடைய கட்சி இது வரைக்கும் ஆட்சிக்கே வரலை அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து இந்த ஆன்டி இன்குபென்சி எதுவுமே இருக்காது. அப்போ வந்து பெரிய கிட்டத்தட்ட ஒரு 20% அவங்க வந்து கிராஸ் பண்ணியிருக்கணும். அதிமுகவினுடைய வாக்குகளோ பிற கட்சியினுடைய வாக்குகளோ கன்வெர்ட் ஆகி சீமானுக்கு வந்து போயிருக்கணும். அப்போ போகலை அப்படிங்கும்போது 16% வாக்குகளை தான் அவங்க வாங்க முடிஞ்சுது. அப்படிங்கும்போது அப்போ தமிழக வாக்காளர்கள், குறிப்பாக ஈரோடு கிழக்கு மக்கள் வந்து ரொம்ப ஒரு டிசைடிங்காக இருந்திருக்கிறாங்க. அதாவது திமுக வரணும், அப்படி இல்லைன்னா வேறு யாரும் வரக்கூடாது. அதிமுக அங்கே இருந்திருந்தால் கண்டிப்பாக அதிமுக பெரிய அளவில் வாக்குகளை வாங்கியிருப்பதற்கான ஒரு வாய்ப்பு வந்து இருந்திருக்கும். எனவே வந்து ஒன்று திமுக இல்லைன்னா அதிமுக அப்படிங்கிறதுலையும், அதே போல் பெரியாரை ஆதரிக்கக்கூடிய திமுக, பெரியாரை எதிர்க்கக்கூடிய naam tamilar அப்படின்னு வரும்போது 74% மக்கள் திமுக ஆதரிச்சிருக்கிறது மூலமாக பெரியாரினுடைய அந்த செல்வாக்கு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இன்னும் வந்து சீர்குலையாமல் இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் பிஜேபி, இன்னொரு பக்கம் ஜாதி அமைப்புகள், இன்னொரு பக்கம் வந்து இப்போ seeman, இப்போ மூன்று தரப்பினரும் வந்து பெரியாருக்கு எதிராக மிக தீவிரமான பிரச்சாரத்தை முன்னெடுத்துருக்கக்கூடிய நிலையில் உண்மையாகவே பெரியாருக்கு எதிரான ஒரு மனநிலை தமிழ்நாட்டில் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அது ஈரோடு கிழக்கில் கண்டிப்பாக எதிரொலிச்சிருக்கும். ஆனால் அப்படி எதிரொலிக்கலை அப்படிங்கும்போது அப்போ பெரியாருடைய செல்வாக்கு அப்படிங்கிறது இன்னும் பன்மடங்கு உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதில் விஜயினுடைய தவெக அவங்களுடைய ரோலை வந்து நம்ம பேசணும். அதாவது vijay வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை தவற விட்டுருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்போ இதே வந்து vijay அவர்கள் போட்டிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதே திமுகவிற்கு எதிரான வாக்குகள் வந்து அவருக்கு வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருந்தது. அதை வந்து அவர் நழுவ விட்டுருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா அரசியலில் வந்து துணிச்சல் அப்படிங்கிறது வேணும், அதே போல் பக்குவம் அப்படிங்கிறது வேணும். ஆனால் பக்குவம் மட்டுமே இருந்தாலும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா vijay அவர்கள் துணிச்சலாக வந்து இந்த இடத்துல செயல்பட்டுருக்கணும். ஆனால் அவர் களம் இறங்கலை அப்படிங்கும்போது அவர் வந்து ரொம்ப தந்திரமாக இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. சரி, கடைசியாக 2026 தேர்தலில் இந்த ரிசல்ட்டு ஈரோடு கிழக்கினுடைய தேர்தல் முடிவு எதிரொலிக்குமா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதற்கான வாய்ப்புகள் வந்து சந்தேகத்திற்குரியதுதான். மக்கள் வந்து சமூக நீதியின் பக்கமும் பெரியாரின் பக்கமும் நிற்கிறாங்க அப்படிங்கிறது உறுதியாகி இருக்கு. அதே நேரம் அந்த வாக்குகள் எல்லாமே அப்படியே வந்து திமுகவுக்கு மீண்டும் கன்வெர்ட் ஆகுமா அப்படின்னா அது கேள்விக்குறி தான். காரணம் என்ன, அதிமுக போட்டியிடலை, அதிமுகவினோட கணிசமான வாக்குகள் திமுகவுக்கு தான் போயிருக்கு. அப்படிங்கும்போது நிச்சயமாக வரக்கூடிய 2026 தேர்தலில் அதிமுகவினுடைய கூட்டணி பலமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இதே மாதிரியான ரிசல்ட் அங்கே எதிரொலிப்பதில் ஒரு சந்தேகமாக தான் இருக்கும். அதிமுக அதே போல் பாஜகவோடு அவங்க கூட்டணி சேர்றாங்க 2026 அப்படின்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக திமுக ஈரோடு கிழக்கில் என்ன ரிசல்ட் வந்துச்சோ அதே ரிசல்ட் தான் 2026 வரும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா இங்கே வந்து நம்ம இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் periyar வெஸ் அதர்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது அதிமுக வந்து ஒரு பெரியாரை ஃபாலோ பண்ணக்கூடிய கட்சி தான். அப்போ அவங்களுமே அந்த லீகசி வந்து கிளைம் பண்ண முடியும் 2024. ஆனால் அவங்க பிஜேபியோட போனாங்க அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆன்டி பெரியாருக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு லிஸ்ட்டில் வந்து அதிமுகவும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது வந்து இந்த ஈரோடு கிழக்கு மாதிரியான ஒரு முடிவை கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. எனவே 2026 அமையக்கூடிய அந்த கூட்டணியை வச்சு தான் இந்த ரிசல்ட் வந்து பிரதிபலிக்குமா இல்லையா அப்படிங்கிறது தெரியும்.